ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தை இன்று உன் வராகி அம்மா மன வேதனையை சுமந்து உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் என்னுடைய வேதனைக்கு காரணம் என்னவென்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் என் குழந்தை எப்பொழுதுமே என்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுது எனக்கென்று யாரும் இல்லை எனக்கென்று கேட்பதற்கு யாரும் இல்லை எனக்கு ஒரு கஷ்டம் என்றால் என் பக்கம் நின்று பேசுவதற்கு யார் உண்டு என் குழந்தைகள் நினைத்து நீ என்னிடத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய இந்த புலம்பல் சத்தம் என் செவிகளுக்கு கேட்டது அப்படியானால் உனக்காக இங்கே ஒருவர் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் அவர் யார் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் நீ என்னிடத்தில் பொய் சொல்லிவிட்டாயா உனக்கு என்று யாரும் இல்லை என்று எல்லோருமே உன்னை வெறுத்து ஒதுக்கி இருக்கலாம் வார்த்தைகளால் உன்னை கொண்டு இருக்கலாம் எதற்காக வாழ்கிறோம் என்று நினைத்திருக்கலாம் ஆனால் அந்த நேரத்தில் கூட உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய உறவு அவர்களோடு சேர்ந்து உன்னை காயப்படுத்தியிருக்கலாம் ஆனால் என் குழந்தை யாருமே இல்லை என்று அந்த நேரத்தில் நீ உணர்வது மிகப்பெரிய தவறு ஏனென்றால் உனக்காக ஒருவர் இருந்து கொண்டிருக்கின்றார் அவரை தெரிந்தும் தெரியாதது போல நீ என்னிடத்தில் நடித்து கொண்டிருக்கின்றாய் இதுதான் உன் அம்மா எனக்கு இன்று மனவேதனை கொடுத்தது என் அன்பு குழந்தையே எத்தனையோ முறை உன்னுடைய கண்களில் இருந்து வெளியே வரவிருக்கின்ற கண்ணீரை நீ வெளியே வரவிடாமல் உள்ளே தள்ளி இருக்கின்றாய் ஏனென்றால் விட்டால் எங்கே நம்முடைய பலவீனம் வெளியே வெளியே தெரிந்துவிடுமோ என்று சிலர் அந்த வார்த்தைகள் உன்னுடைய மனதை பொழுதும் அந்த கூட என் குழந்தை நீ கண்ணீர் சிந்தவில்லை அது மட்டுமல்லாமல் நீ உயிராக நினைத்த உறவு உன்னை ஒதுக்கி வைத்த பொழுது கூட கண்ணீர் சிந்துவதற்கு நீ தயங்கித்தான் என்று கொண்டிருந்தாய் ஏனென்றால் நம்முடைய அழுகையானது நம்மை பலவீனமாக்கிவிடுமே இவர்கள் முன்னிலையில் நம்மால் தலை நிமிர்ந்து நிற்க முடியாது என்ற என் குழந்தை நீ வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய் இந்த நேரத்தில் உனக்கென்று இருக்கின்ற ஒருவரை நீ மறந்து விட்டாயா அல்லது கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கின்றாயா அல்லது தெரிந்தும் தான் தெரியாமல் என்னிடத்தில் நடித்து இருக்கின்றாயா நான் சொல்கின்றவரை நான் பெயரோடு உனக்கு அடையாளம் சொன்ன பிறகாவது அம்மாவிடம் நீ உண்மையை சொல்வாயா இவர்கள் உனக்காகத்தான் இருக்கின்றார்களா இல்லையா என்று இனன்பு குழந்தையே வாழ்க்கையில் இந்த நேரத்தில் உனக்கு கொடுத்த சோதனைகள் உனக்கு இப்பொழுது வர வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த கண்ணீர் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த வராகியானவளை இன்று உனக்கு நல்ல பதிலை தந்து விடுகின்றேன் உன் அம்மா உன்னிடத்தில் பேசும் வரும்போதெல்லாம் உணர்ச்சி பூர்வமாகத்தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்னுடைய வார்த்தையில் உன் மனதிற்குள் இருக்கின்ற பல உணர்வுகளுக்கு உனக்கு பதில் கிடைக்க வேண்டும் அது ஒன்று மட்டும்தான் இந்த தாயானவள் என்னுடைய விருப்பமாகும் என் வார்த்தையை கேட்க கேட்க எங்கே உன் மனதிற்குள் நல்ல விஷயங்கள் எல்லாம் தொலர்கின்றதோ உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்க்கின்றதோ அந்த நேரத்தில் நீ என்னை உணர்ந்து விட்டாய் என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ளலாம் இந்த நேரத்தில் உனக்கென்ற கண்ணீர் வரத்தான் செய்கின்றது நினைத்தாலும் உன்னால் அடக்கிக் கொள்ள முடியவில்லை யாருக்காகவோ அழ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் ஒரு சிலர் சில வார்த்தைகளை சொன்னவுடன் சேர்த்து வைத்து கதறி அழுது விடுகின்றாய் அதற்கு காரணம் நீ அடக்கி வைத்துதான் என் குழந்தையே ஒன்று ஒன்று மனது விட்டு வாய்விட்டு பேசு தீர்த்து வந்த பிரச்சனைகள் முடித்து விட வேண்டும் அப்படி இல்லை என்றால் அழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரத்தை என் முன்னால் மட்டும் நீ இறக்கி வைத்து விட வேண்டும் மற்றவர்கள் முன்னிலையில் நீ அழுது அழுகை தெரியக்கூடாது மாறாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற வேதனைகள் என்ன நீ அழுது புலம்பலாம் உனக்கு அதற்கான இடம் என்னுடைய மனதில் இருக்கின்றது சரி எதுவாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும் உனக்கென்று இருக்கின்ற ஒருவரை நீ என்னிடத்தில் சொல்லாமல் மறைத்து விட்டார் அவர் யார் என்று நான் இப்பொழுது சொல்கின்றேன் இந்த முறையாவது நீ அந்த விஷயத்தை அவமதிப்பாயா என்று நானும் பார்க்கின்றேன் என் அன்பு குழந்தையே அம்மா உன்னிடத்தில் பல முறை சொல்லி இருக்கின்றேன் சுற்றி இருக்கின்ற உறவுகள் உன்னை வெறுத்தாலும் உன்னுடைய உயிரான உறவு உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் வாழ்க்கையில் இவர்களோடு தான் நம்முடைய காலம் என்று நினைத்த இந்த நேரத்தில் அவர்கள் உனக்கு கொடுத்த ஏமாற்றங்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தாலும் அத்தனையையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருப்பவள் இந்த வராகி நான் அல்லவா அம்மா உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை தரவில்லை உனக்கு துணையாக நான் இருக்கவில்லையா உனக்கென்று எப்பொழுதுமே ஒரு நல்ல தாயாகவோ தந்தையாகவோ நல்லதொரு உடன்பிறந்த பிறந்த உறவாகவும் நட்பாகவும் எதுவாக நினைக்கின்றாயோ அதுவாக நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கவில்லையா இத்தனையையும் நான் உனக்கு செய்தாக நினைத்து கொண்டிருக்கின்றேன் நீயோ யாருமே இல்லை எனக்கென்று யாரும் இல்லை நான் ஒரு அநாதை என்று சொல்லி அல்லவா கஷ்டங்கள் வரும்பொழுது அழுது புலம்புகின்றாய் அப்பொழுது உன்னுடைய மனது அடைகின்ற வேதனையை விட உன் தாயானவள் என்னுடைய மனது அடைகின்ற வேதனை வேதனைதான் அதிகமாகும் இந்த வேதனையிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன் அதற்கு நீதானே அதற்கான மருந்தினை எனக்கு கொடுக்க முடியும் நீ ஒருமுறை இப்படி மட்டும் நினைத்துவிட்டால் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக நிரம்பி இருப்பேன் நான் ஒரு பொழுதுமே உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என் குழந்தைக்கு எதை செய்ய வேண்டும் எதை கொடுக்க வேண்டும் எந்த நேரத்தில் யார் உன்னோடு இருக்க வேண்டும் யார் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதில் நான் எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டிருப்பேன் அதனால் என் குழந்தை நீ உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத அத்தனை வேதனைகளையும் கடந்து இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டு செயல்பட்டால் போதும் சுற்றி நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலும் இருந்து நீ விரைவாக மீண்டு வந்து விடுவாய் உன் மீது எரிந்து விழு விழுகின்றவர்கள் உன்னுடைய அன்பினை புரிந்து கொள்ளாமல் நடக்கின்றவர்கள் எல்லோருமே அவர்களுக்கு தானே அவர்கள் குழி தோண்டிக் கொள்கின்றார்களே தவிர அது உனக்கான குழி அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய அன்பினை எல்லோருமே இங்கு மதிக்காமல் சென்றிருக்கலாம் ஆனால் உன் அம்மா எனக்கு புரியும் என் குழந்தையின் அன்பு எத்தனை பெரியது என்று அதனை பெறுவதற்கு எத்தனை கொடுத்து வைத்திருக்க வேண்டும் இந்த வராக்யானவள் அந்த விஷயத்தில் மிகவும் கொடுத்து வைத்தவள் அல்லவா என் குழந்தையின் உடைய அன்பினை நான் அந்த அளவிற்கு முழுமையாக பெறுகின்றேன் இந்த தாயான் அவளுக்கு இப்பொழுது இடத்தில் இந்த விஷயங்களை சொல்லும் பொழுதே கண்களில் கண்ணீர் ததும்புகின்றது ஏனென்றால் நான் அந்த அளவிற்கு என் குழந்தையினுடைய அன்பு மலையில் தினம் தினம் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே நீ இனிமேலாவது வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி வேதனைப்படாமல் நம்மோடு நம் தாயானவள் பயணிக்கின்றாள் அவள் எப்பொழுதுமே நமக்கு காவலாக இருக்கின்றாள் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்மோடு இல்லாமல் அவள் வேறெங்கும் செல்ல மாட்டார் ஒரு நாளும் நாம் மனதைக் கிடையாது என்ற எண்ணத்தை உனக்குள் வைத்திருக்க வேண்டும் எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ செய்து விடுவாயானால் என் குழந்தை அம்மா வாழ்நாள் முழுவதும் உன்னோடு மட்டுமே இருப்பேன் என்ற சத்திய வாக்கினை இன்று உனக்கு தருகின்றேன் என் குழந்தை மனதளவில் உணர்கின்ற இந்த நோக்கம் எதை பற்றியது என்பதை நான் அன்பு உணர்ந்தேன் அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொடுப்பேன் நான் நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்றாலும் உன்னால் அதை நிறைவேற்றக்கூடிய அத்தனை வல்லமைகளையும் உன்ன உனக்குள் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு உதவியாக இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாது வெற்றி என்பது என் பிள்ளைக்கு மட்டுமே சொந்தமானது ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாதே எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்